இந்திய திரையுலக மேதை என புகழப்படும் சத்யஜித்ரே ஒரு ஓவியர், இயக்குனர், எழுத்தாளர், இசையமைப்பாளர், திரைப்பட தயாரிப்பாளர் என்ற பன்முகம் கொண்ட சகலகலா வல்லவராக விளங்கியவர். உலக அளவில் சிறந்த இயக்குனராக தன்னை வெளிப்படுத்தி, உலக அளவில் சிறந்த படங்கள் மற்றும் திரைப்பட கலைஞர்களுக்கு வழங்கப்படும் புகழ்பெற்ற ஆஸ்கார் விருதினை இந்தியாவிற்கு பெற்று தந்த முதல் மனிதர். இவருடைய படைப்புகளான பதேர் பாஞ்சாலி, அபராஜிதோ, அபுர் சன்சார் போன்றவை உலக புகழ்பெற்ற திரைப்படங்களாக அமைந்தன. இந்தியாவின் உயரிய விருதுகளான பாரத் ரத்னா, பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன் என மேலும் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். ஒரு ஓவியராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கி திரைப்படத்துறையில் பல்வேறு சாதனைகளை படைத்து சத்யஜித்ரே அவர்கள் 1921ஆம் ஆண்டு மே மாதம் 2ஆம் நாள் இந்தியாவின் மேற்கு வங்காள மாநிலத்திலுள்ள கொல்கத்தாவில் சுகுமார் ராய் என்பவருக்கும் சுப்ரபாவுக்கும் மகனாக பிறந்தார். அவருடைய தாத்தாவான உபேந்திரா கிஷோர் ரே ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளர், ஓவியர் மற்றும் இசையமைப்பாளர் ஆவார். சிறுவயதிலேயே தன்னுடைய தந்தையை இழந்ததால் ஏழ்மை நிலைக்கு தள்ளப்பட்ட சத்யஜித்ரே தன் தாத்தாவால் உருவாக்கப்பட்ட பத்திரிகை நிறுவனத்தை விற்றுவிட்டு தன் தாய்மாமன் வீட்டிற்குச் சென்று தங்கினர். கொல்கத்தாவில் உள்ள ஒரு அரசாங்க பள்ளியில் சேர்ந்து பள்ளிப்படிப்பை தொடங்கிய அவர் பிரசிடென்சி கல்லூரியில் கொல்கத்தா பல்கலைக்கழகம் பொருளாதாரத் துறையில் BA படிப்பை முடித்தார். தன்னுடைய பட்டப்படிப்பை முடித்த பிறகு தாயின் அறிவுறுத்தலின் பேரில் சாந்திநிகேதன் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து ஓவியக்கலை பயின்றார். அங்கு வரைகலை வண்ணம் தீட்டுதல், சிலை செதுக்குதல், சிறிய வகையிலான ஓவியம் தீட்டுதல் என பல்வேறு கலைகளில் சிறப்பு பெற்று விளங்கினார். தன்னுடைய ஓவியப் படிப்பை முடித்த பிறகு TJ gamer என்னும் பிரிட்டிஷ் விளம்பர கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தார். மேலும் ஒரு சில நிறுவனங்களில் வேலை பார்த்த ரேவுக்கு பல புத்தகங்களுக்கு அட்டைப்படம் வரைந்து கொடுக்கும் வாய்ப்புகள் கிடைக்கப்பெற்றது. ஜிம் கார்பட்டின் புத்தகங்கள் மற்றும் ஜவஹர்லால் நேருவால் எழுதப்பட்ட டிஸ்கவரி ஆப் இந்தியா, பூபதி பூஷன் பாந்தோபாத்யாவின் பதேர் பாஞ்சாலி நாவல் போன்ற புகழ்பெற்ற புத்தகங்களுக்கு அட்டைப்படம் வரைந்து புகழ் பெற்றார். அது மட்டுமல்லாமல் பதேர் பாஞ்சாலி கதை ரேவின் வாழ்வில் ஒரு மாற்றத்தையும் கொண்டு வந்தது. பிறகு இயக்குனரான சித்தானந்த தாஸ் குப்தாவுடன் இணைந்து கொல்கத்தாவில் திரைப்பட சங்கம் ஒன்றையும் துவங்கினார். 1949ஆம் ஆண்டு பிஜோய தாஸ் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். பிரெஞ்சு மொழி திரைப்பட இயக்குனர் ரெனுவார் தன்னுடைய ரிவர் என்ற திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக கொல்கத்தா வந்தபொழுது அவருடைய படப்பிடிப்பை பார்க்கும் வாய்ப்பு ரேவுக்கு கிடைத்தது மட்டுமல்லாமல் அவரோடு பழக்கமும் ஏற்பட்டது.
நீண்ட காலமாக தன்னுடைய மனதில் இருந்த பதேர் பாஞ்சாலி கதையை அவரிடம் கூறி ஆலோசனையும் பெற்றார். பிறகு 1950ஆம் ஆண்டு TEJ gamer அலுவலக வேலை பணிக்காக லண்டனுக்கு சென்றார். 3 மாத காலம் லண்டனில் பணி செய்த ரே சுமார் 80க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை பார்த்தார். விக்டோரியோ டி சிக்காவின் பைசைகிள் தீவ்ஸ் என்ற திரைப்படம் அவரை மிகவும் கவர்ந்தது. இறுதியாக பணி முடிந்து இந்தியா திரும்பிய அவருக்கு தன்னுடைய மனதில் திரைக்காவியமாக சுழன்று கொண்டிருந்த பதேர் பாஞ்சாலியை இயக்கத் துணிந்தார். பதேர் பாஞ்சாலி திரைப்படத்தை வணிக நோக்கமல்லா ஒரு கலைப்படைப்பாக உருவாக்க எண்ணி பல பேரிடம் உதவி கோரினார். ஆனால் கதை சரியில்லை என்று பல காரணங்களை கூறி அனைவரும் மறுத்ததால் தானே இயக்க முடிவு செய்தார். தன்னுடைய மனைவியின் நகையை விற்று படப்பிடிப்பை தொடங்கிய ரே அவர்கள் நிதி பற்றாக்குறையால் பெரிதும் சிரமப்பட்டார். மீண்டும் பல பேரிடம் நிதி உதவி கோரியும் பணம் கிடைக்காத சூழ்நிலையில் வங்காள முதலமைச்சராக இருந்த PUC ராயிடம் விளக்கமாக எடுத்துக் கூறி நிதியுதவி அளிக்க வேண்டினார். ஆனால் அதுவும் தோல்வியில் முடிந்தது. பிறகு தில்லிக்கு சென்ற அவர் நேருவிடம் தன்னுடைய நிலைமையை விளக்கிக் கூறினார். நேருவின் உதவியால் வங்கதேச முதல்வரின் ஒரு சில நிபந்தனைகளின் பேரில் நிதியுதவி அளிக்க வங்கதேச அரசு முன்வந்தது. இவ்வாறாக பல பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் இடையில் எடுக்கப்பட்ட இத்திரைப்படம் 1955ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டது. சர்வதேச திரைப்பட விழாவில் மிகச்சிறந்த திரைப்படமாகவும் தேர்வு செய்யப்பட்டது. டைம்ஸ் ஆப் இந்தியா பத்திரிகை மற்றும் உலக புகழ்பெற்ற சினிமா விமர்சகரான லின்சே ஆண்டர்சன் போன்றவர்கள் இத்திரைப்படத்தை உலகிலேயே தலைச்சிறந்த படங்களில் இதுவும் ஒன்று என மிகவும் புகழ்ந்து பாராட்டினர். உலகளவில் ஒரு சிறந்த இயக்குநராக பதேர் பாஞ்சாலி திரைப்படம் சத்யஜித் ரேவை வெளிக்காட்டியது. தன்னுடைய பதேர் பாஞ்சாலி திரைப்படத்திற்கு பிறகு அவர் மேற்கொண்ட எல்லா படைப்புகளும் உலக அளவில் அவருக்கு பேரையும் புகழையும் பெற்றுத் தந்தது. 1958ஆம் ஆண்டு அபராஜிதோ மற்றும் 1959ஆம் ஆண்டு அபுர் சன்சார் என்ற இரண்டு திரைப்படத்தை உருவாக்கினார். இதில் அபராஜிதோ திரைப்படம் வெனிஸ் நகரில் நடைபெற்ற திரைப்பட விழாவில் தங்க சிங்கம் விருது வென்றது மட்டுமல்லாமல் உலகத் தரமிக்க இயக்குனர் வரிசையில் சத்யஜித் ரேவும் ஒருவரானார். பிறகு 1959ஆம் ஆண்டு வெளிவந்த அபு வரிசையில் மூன்றாவது படமான அபுர் சன்சார் திரைப்படம் விமர்சகர்களால் மிகச் சிறந்த படம் என புகழ் பெற்றது. இவர் இயக்குநராக மட்டும் தன்னுடைய கவனத்தை செலுத்தாமல் தன்னுடைய தாத்தாவால் தொடங்கப்பட்ட சந்தோஷ் என்ற சிறுவருக்கான இதழையும் புதுப்பித்து சிறுகதைகள், ஓவியங்கள், உளவியல் கதைகள், தேவதை கதைகள், மாயாஜால கதைகள், அறிவியல் தொழில்நுட்ப கலைகள் என சிறுவர்களை ஈர்க்கும் வண்ணம் தன்னுடைய படைப்புகளை வெளியிட்டார்.
Bravo Professor Shonku, Phatik Chand, the adventure of Feluda, mystery of the pink pearl, Feluda last case, night of the indigo, 20 stories போன்ற கட்டுரைகள் புகழ் பெற்றவையாகும். 1964ஆம் ஆண்டு வெளிவந்த சாருலதா திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய புகழை தேடித்தந்தது. இத்திரைப்படத்தில் சௌமித்ர சாட்டர்ஜி, மாதபி முகர்ஜி மற்றும் பலர் நடித்திருந்தனர். ரேயின் முந்தைய திரைப்படங்களில் இருந்து இத்திரைப்படம் சற்று வித்தியாசப்படுத்தி காட்டியது. 1964ஆம் ஆண்டு பெர்லினில் நடைபெற்ற திரைப்பட விழாவில் சிறந்த இயக்குநருக்கான வெள்ளிக்கரடி விருதினை வென்றது மட்டுமல்லாமல் 1965ஆம் ஆண்டு தேசிய திரைப்பட விருதான வெண்டாமரை விருதினையும் வென்றது. பரஷ்பதர் 1958, தேவி 1960, தீன் கன்யா 1961, கஞ்சன்யங்கா 1962, அபிஜன் 1962, மகாநகர் 1963, சாருலதா 1964, மகாபுருஷ் 1965, காபுருஷ் 1965, நாயக் 1966, சிரியாக்கானா 1967, கூப்பி கைன் பாகா பைன் 1968, அரானியர் டின் ராத்ரி 1970, சிக்கிம் 1971, சீமபத்தா 1971, த இன்னார் ஐ 1972, பிரதித்வந்தி 1972, அஷானி சங்கத் 1973, சோனார் கில்லா 1974, ஜனவரி ஆரண்ய 1976, பாலா 1976, ஷத்ரஞ்ச் கே கிலாடி 1977, ஜோய் பாபா பெலுநாத் 1978, காரே பைரே 1984, சுகுமார் ராய் 1987, ஞானசத்ரு 1989, ஷாகர் புருஷகா 1990, அகந்துக் 1991 போன்ற அனைத்து திரைப்படங்களும் அவரது தரத்திலிருந்து சற்றும் குறையாமல் அவருடைய ரசிகர்களை மிகவும் ஈர்த்தது. உலக அளவில் சிறந்த திரைப்படங்கள் மற்றும் திரைப்பட கலைஞர்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருதான ஆஸ்கார் விருதை 1991ஆம் ஆண்டு அமெரிக்காவில் உள்ள லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்ற விழாவில் ஆஸ்கார் குழு சிறந்த இயக்குநருக்காக ஆஸ்கார் விருதை சத்யஜித் ரேவுக்கு அறிவித்தது.
உலகின் தலைசிறந்த விருதாக கருதப்படும் இந்த விருதை நேரில் பெற விரும்பினார். ஆனால் உடல்நலக் குறைவால் ரே அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு இருந்தார். இதனால் 2 பேர் கொண்ட ஆஸ்கார் குழு அவர் இருந்த மருத்துவமனைக்கு நேரில் வந்து ஆஸ்கார் விருதினை அவரிடம் ஒப்படைத்தது. 1958ஆம் ஆண்டு இந்திய அரசால் பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்டது. 1956ஆம் ஆண்டு பதேர் பாஞ்சாலி திரைப்படத்திற்காக 2 தேசிய விருது வழங்கப்பட்டது. 1959ஆம் ஆண்டு ஜல்சாகர் திரைப்படத்திற்காக 2 தேசிய விருதுகள் வழங்கப்பட்டது. 1960ஆம் ஆண்டு அபுர் சன்சார் மற்றும் 1962 இல் தீன் கன்யா போன்ற திரைப்படத்திற்காக தேசிய விருது வழங்கப்பட்டது. 1963ஆம் ஆண்டு அபிஜன் திரைப்படத்திற்காக 2 தேசிய விருது வழங்கப்பட்டது. 1965ஆம் ஆண்டு இந்திய அரசால் பத்மபூஷன் விருது வழங்கப்பட்டது. 1965ஆம் ஆண்டு சாருலதா, 1967 இல் நாயக், 1968 இல் சிரியாக்கானா போன்ற திரைப்படங்களுக்காக தேசிய விருது வழங்கப்பட்டது. 1969ஆம் ஆண்டு கூப்பி கைன் பாகா பைன் திரைப்படத்திற்காக 2 தேசிய விருது வழங்கப்பட்டது. 1971ஆம் ஆண்டு பிரதித்வந்தி திரைப்படத்திற்காக 4 தேசிய விருதுகள் வழங்கப்பட்டது. 1972ஆம் ஆண்டு மற்றும் 1973ஆம் ஆண்டு அஷானி சங்கர் திரைப்படத்திற்காக 2 தேசிய விருது வழங்கப்பட்டது. 1975ஆம் ஆண்டு சோனார் கெல்லா திரைப்படத்திற்காக 3 தேசிய விருதுகள் வழங்கப்பட்டது. 1976ஆம் ஆண்டு இந்திய அரசால் பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. 1976 ஆம் ஆண்டு ஜனவரி ஆரண்ய, 1981 இல் ஹைரக் ராஜர் தேஷே, 1982 இல் சத்காதி, 1985 இல் காரே பைரே, 1990 இல் ஞானசத்ரு போன்ற திரைப்படங்களுக்காக தேசிய விருது வழங்கப்பட்டது. 1985ஆம் ஆண்டு இந்திய அரசால் தாதாசாகேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. 1991ஆம் ஆண்டு சிறந்த இயக்குனருக்காக ஆஸ்கார் விருது. 1992ஆம் ஆண்டு அகந்துக் திரைப்படத்திற்காக தேசிய விருதுகள் வழங்கப்பட்டது. 1992ஆம் ஆண்டு இந்திய அரசின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது.
கலைத்துறைக்கு அவர் ஆற்றிய சேவையை பாராட்டி லண்டன் பல்கலைக்கழகம், டெல்லி பல்கலைக்கழகம் உட்பட பல்வேறு பல்கலைக்கழகங்கள் இவருக்கு கௌரவ டாக்டர் பட்டத்தினை வழங்கியுள்ளது. இதைத் தவிர 2 பிலிம்பேர் விருதுகள், மாநில அரசின் விருதுகள், பல வெளிநாட்டு விருதுகள் என மேலும் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளார். இப்படி உலக அளவில் இந்திய நாட்டிற்கு பெருமையை தேடித்தந்த சத்யஜித்ரே அவர்கள் தன்னுடைய இறுதி காலத்தில் இருதய நோயால் மிகவும் அவதிப்பட்டு வந்தார். 1992ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி தன்னுடைய 70வது வயதில் காலமானார். சுமார் 30 திரைப்படங்களுக்கு மேல் இயக்கிய ரே அவர்களின் எல்லா திரைப்படங்களும் உலக அரங்கில் பரிசும் பாராட்டும் பெற்றது மட்டுமல்லாமல் தனக்கென்று தனி முத்திரையை பெற்றதோடு இந்திய திரைப்படங்களுக்கு கௌரவத்தையும் தேடித்தந்தது எனலாம். கலை சார்ந்த, மனித இயல்புகள் சார்ந்த அற்புதமான காட்சியமைப்புகளுடன் உருவான அவருடைய எல்லா படைப்புகளும் இன்றளவும் காலத்தை வென்று நிற்கின்றன. இந்திய திரைப்பட வரலாற்றில் மிக அற்புதமான திரைப்படங்களை இயக்கி உலக சினிமாவின் மகத்தான அம்சங்களை இந்திய சினிமாவிற்கு கற்றுக் கொடுத்தார் ரே என்றால் அது மிகையாகாது. 703 பார்வைகள், 12 ஆதரவு வாக்குகளை பார்க்கவும். குரு மூலம் பதில் கோரப்பட்டது.